எங்களுடைய புதிய இரகசிய சவாலை காண வருவீர்களாக இருக்கிறீர்கள் என நாங்கள் அறிந்திருக்கின்றோம். சொன்னபடி எங்களுக்காக சிஸ்டர் செய்து இருக்கும். ஏ எல்லாரும் நம்ம ஆரம்பிக்க போறோம். ஆஹா, நம்ம ஹீரோக்களை மறந்துட்டேன். இங்கே தான் அவங்க. ரொம்ப ஈஸியா இருந்தது. எவனோ முதல்ல வரப்போறான். நான் ரெடி தான். நான் என் ட்ரோல்களை செஞ்சாச்சு. நீங்க ரொம்ப தைரியமானவரா இருக்கீங்க மிராண்டா. உங்களுக்கு முழு கிண்ணம் சாம்பட்டி கிடைக்கும். சென்னுக்காக வச்சுக்குவதற்கு ஆசைப்படுகிறேன். வாங்க, அதுதான் விதிகள். உங்களுக்கு என்ன கிடைக்கிறதை பார்ப்பதை உற்சாகமாக காத்திருக்கிறேன். வாய் வரும் மனமே, இது சுவையின்றி குமிழி பிச்சை. நான் சரியே இருந்தேன். வாய்க்கு விட மிக இனிக்கும். எனக்கு அவற்றை பிடிக்கும். நீ அதை விரும்புவாய். எனக்கு அறிவு இருந்தது. சரி, எம்மாவிடம் செல்ல வேண்டும்.
வணக்கம்.
தேர்வு செய்ய தயார் அல்லவா? ஆம். ஓய், கண்களை மூடிக்கொண்டு பொத்தானை அழுத்துகிறேன். இது நல்ல கையெருது. இந்த முறை அது உன்னை ஏமாற்றவில்லை.
நீங்க ஆற்றிலும் கோதுமை தானியமும் பெறுகிறீர்கள்.
வாவ், சுயந்திருக்கு. நான் ஒரு ஃப்ரீ குளி குளிர் கூட்டில் இருக்கிறது போல் உணர்கிறேன். இது என்ன? வாவ், தயிரோடங்கி சேரியல்கள் அற்புதம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். இதை முயன்று பார்க்கிறதை மோதிவிட்டால் நான் கண்ணாடி போட்டு இருக்கிறேன் என்பது நல்ல விஷயம்.
இது கொஞ்சம் கடுமையாக இருக்கிறது.
நிலாவே பிடிச்சிருந்தது. இது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது.
எனக்கு உதவ நான் அதை உனக்குத் தருகிறேன்.
மிராண்டாவிடம் செல்ல நேரமாகிவிட்டது.
எனக்கு செம்மையா இருக்குது. உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் தின்று கொள்வது கொஞ்சம் வாய்க்கள் ஓய்ந்திருக்குது. ஆனால் அது அதிகம் சாரலாம் இல்லை. முக்கியமானது என்னவென்றால் எனக்கு இந்த சுவைத்தல் கம்மும் உள்ளது. மேலும் நான் சுவைத்தல் கம்மை மிகவும் விரும்புகிறேன். மற்றும் இதனால் நான் பல பெரிய மிதவெளிகளை ஊத முடிகிறது. நான் நல்ல வேலை செய்கின்றேன் என்று நினைக்கிறேன். அப்படி எவ்வளவு பிடித்ததாக உள்ள என்று பாருங்கள். அவை மிகவும் அருமையாக உள்ளன. இப்போது என்னால் நிறுத்த முடியாது. இப்போது இந்த பெட்டி மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த எல்லாவற்றையும் ஒரு தொகுப்பாக சேர்த்தால் எப்படி அது அருமையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏ, எங்கே போறாய் மிராண்டா? சவாலை இப்பொழுதுதான் தொடங்கியது. நிறுத்து, உடனே உன் இருக்கைக்கு திரும்புவாய். என்ன நடக்கிறது என்று நான் புரிந்து கொள்ள முடியவில்லை. மிராண்டா பல பலூன்களுடன்.
நாம் அவளை மீண்டும் பெற ஏதேனும் செய்ய வேண்டும். என்னை நம்புங்கள்.
ஏ, என்ன நடக்குது? நீ ஜோராக மிதந்து விட்டாய். ஓ நை, நான் விழுகின்றேன்.
வேலை செய்யும் என்று முகத்தை உயர்த்திப்பார். புத்திசாலி, நீ உன் இடத்திற்கு திரும்ப தயாராக இருக்கிறாய். எனக்கு தோன்றுகிறது அவளுக்கு சற்று மீள கால அவசியம் உள்ளது.
என்ன இந்த முறை மிராண்டா?
நீங்க தானா? சும்மா அருமை. நான் இந்த பொத்தானை அழுத்த தயாராக இருக்கிறேன். நல்ல வேலை. சில அற்புதமான பன்னீர். நல்லா மடிக்கிறது. நான் கூட துண்டுக்கே இருப்பேன். அது கேவலமா இருக்குது. இது என்ன? அரிசியில் பார்த்து பாருங்கள். உங்களுக்கு இது பிடிக்கல என்று சொல்றீங்களா? வாருங்கள், முயற்சி செய்யுங்கள். நேர்மையாக சொன்னால் எனக்கு சீஸ் மிகவும் பிடிக்கும். இந்த ஒன்று சுவையாக இருக்கலாம் என்று நம்புகிறேன். ஓ, அப்படியா? இது நல்லது. ஆஹ் நன்றி. நன்றி.
அன்பு கலந்த பாராட்டு.
ஆ வா. அந்த பொத்தானை அழுத்தியதுக்கு அவள் மிகுந்த துணிச்சலாக இருந்தார். எம்மா பயப்படாதே, உங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அவை எலிகள். உண்மையாக பேச வேண்டும் என்றால் என்னை விட நான் கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கிறேன். வாங்க பாக்ஸுக்குள் செல். நீங்களும் என்னுடன் நீண்ட நேரம் தனியாக இருக்க விரும்பவில்லை. வாங்க நண்பர்களே, யாரோ என்னை சுற்றி ஊர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று உணர்கிறேன். உதவுங்கள். இப்பயாவது எனக்கு ஒரு விஷயமா எலிகளை கண்டு பயமா இருக்குது. என்னிட இருந்து விலகிக்கொள்ளு. நீ எலி, நீ எனக்கு பிடிக்கல. பொறுத்திருந்தா நானும் இருக்கிறேன் உனக்கு. போதும், என்னை இங்கிருந்து கொண்டு போங்கள்.
Arbiter.
Cheese எப்போதும் பாராட்டல. அது உண்மையில ரொம்ப சுவையா இருக்கும். ஏன்னா எதிர்காலம் சொல்லும் தெரியல. அவ பசிக்கிறாளா? பிங்கோ, எவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. நான் முன்னத பொத்தானை அழுத்தல. ஆஹா, அதுவோ ரொம்ப பயனுள்ளது தானே. அது எலிகளை கவன கொழுப்பு செய்யுது. மன்னிக்கவும் ஏமா. நீங்கள் உங்களுடைய ஃபேவசி பண்ணீங்க.
புதிய சுற்றத்தை தொடங்குகிறோம்.
நீங்கள் உங்களுக்கு உரியதை பெறுவீர்கள்.
திரும்பி நீதான் முதல், எனவே தொடங்கு.
சே ஸ்லைமோட விளையாடுவதில் மகிழ்ச்சி அடைவீர்களா என்று நம்புகிறேன். இது மிகவும் நீளமாக கட்டுப்படுத்தக்கூடியது. அற்புதம்.
என் கன்னங்களை உறிங்கி.
அவர் கிர வேண்டும் என்னை அதோ விரும்ப தப்பிச்சு விட்டேன். இதை கொஞ்சம் மிராண்டா எடுத்துக்கொள்.
ஆமாம், வாருங்கள்.
இது உங்களுக்கு அவசியத்தை குறைக்க உதவும். அது என்ன, ஏதோ பச்சை புழுங்கல் மாதிரி ரொம்ப கோழையில் போல் இருக்கின்றது. ஏ, அது நிச்சயமா இது வந்து நல்ல வாசம் வருகிறது.
அது சுலைம். நான் விளையாட முடிகிற மாதிரியானது.
இது மிகவும் சீரின்மை. மேலும் இது மிகவும் நீளக்கூடியது. அருமை. ஓ my, இதுக்கு மிகவும் நீண்ட நாள் ஆகிவிட்டது. நான் போத உடனே மரப்பிங் பாக்கியை எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகவும் நன்றி. இது மிகவும் ஆச்சரியமாக உள்ளது.
என்னிடம் பேசுங்கள்.
ஓ my காட், எனக்கு முற்றிலும் மறந்துவிட்டது.
மிராண்டாவின் பின்புறத்தில் இன்னும் ஏதோ மறைக்கப்பட்டிருக்கிறது.
இன்னும் ஏதோ மறைந்து உள்ளது. இது
நாம வந்து பந்துகள் ரொம்ப சூப்பர்.
நிச்சயம் மிராண்டாவுக்கு அவை பிடிக்கும். ஜனவரி டை, நான் எல்லாவற்றையும் ஏற்கனவே பெற்றுவிட்டேன் என்பதில்லை எனக்கு. வாவ், சிறிய பந்துகள். அவைகள் மிகவும் அழகாக இருக்கின்றன. பல நிறங்கள், சூப்பர். அவைகளை சேர்க்க ஸ்லைம் முறுக்கானதாக இருக்கும். எனக்கு மேலும் இவை வேண்டும். மிராண்டா இதை காதலிப்பார் என எனக்கு தெரியும். அது உறுதி.
Isabel, I didn't expect to get so many.
Appiya sorry God is for போறேன். அப்படி
எனக்கு அதை முடிவு பண்ண முடியல. என்ன எதுவும் பிடிக்கல. ஆனா நீ
How are you? நீங்க சைவணும்ல your சாவடை விழுந்து கிடைக்கும். ரிவாகிலேயே பண்ற சிறப்பு குமிழிகளோட என் கிருக்கா வாயில கிரியார் பண்டு சொல்ல குமிழிகள் அருமை. இது மிகப்பெரிய சபாம். இன்னும் கூடுதல் குமிழிகள் வேண்டுமா? நான் என் சிறந்த முறையில் முயற்சி செய்கிறேன். ஏமா,
நன்றி, எனக்கு இது மிகவும் பிடிக்கும். நான் சொல்லணும்.
நான் இதை பற்றி விரும்புகிறேன். ஓ, என்ன ஒரு பெருமையான பியூபிள். ஓ, என்ன ஒரு அதிசயம். நான் இதனுள் இருக்கிறேன் என நினைக்கிறேன். ஓ, நான் இப்போதே சொற்களில் இழக்கின்றேன். அது அதிசயமாக இருக்கிறது. எம்மா, நீங்கள் அங்கே எப்படி வந்தீர்கள்? ஹே, நீங்கள் எங்கு போகிறீர்கள்? நிறுத்துங்கள். பட்டையில் திரும்பு. அம்மாண்டா, எனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் பறக்கிறேன். என்ன நடந்தது? உங்களாம் இங்கிருந்து பார்க்க தூர தரிசிப்புகள் போல் இருக்கிறது. கவலைப்படாதீர்கள், நான் உங்களை திரும்ப கொண்டு வருவேன். அவள் நம்மை விட்டு செல்ல முடியாது. ஓ வாவ், குரலரை சிறப்பாக வேலை செய்தீர்கள். எனக்கு உதவுங்கள், நான் கீழே விழுகிறேன். ஓ, இது வலிக்கிறது. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கிறேன். அப்படியே இருக்கிறது என்று தோன்றுகிறது. நாங்கள் ஒரு நல்லாக செயல்படும் குழு. மற்றொரு முறை நீங்கள் ஊசியோடு சொல்ல வேண்டும். கோல்டு அதிர்ஷ்டம். மிராண்டா நிஜியா வாய்ஸ் that's அதிர்ஷ்டம் கூடும் என்று நம்புகிறேன். அந்த பொத்தானில் தொப்பண்ணல யாராவது இப்படி வலை செஞ்ச பொருட்களை பெறப்படுங்க அப்படின்னு நீங்க மட்டும் தான் பார்க்க முடியும். உங்களுக்கு அவைகளை பிடிக்கும் என்று நிச்சயமாக சொல்ல முடியுமா? இதோ இப்பொழுது அவை அனைத்தும் உங்களுடையவை. இதுதான் வெற்றியாறு பெயர்வியாரமாக இருக்கிறது. வாய்விட்ட ஆச்சரியம், பொம்மைகளின் குவியல், அவையெல்லாம் மிகவும் அழகாக இருக்கின்றன. ஆஹா, நான் அதை பிடித்துக் கொண்டு அணைக்க விரும்புகிறேன். இந்த டெடிகரடியே என்னுடைய பிடித்தமானது. நல்லா பிராண்டா மகிழ்ச்சி. இங்கே வாருங்கள் குட்டி வாலிபட்டா. ஆஹா, இது மிகவும் அழகாக இருக்கிறது.
சரி, நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன்.
நான் ரெடி. இதற்கு பற்றி என் உள்ளுணர்வில் நம்பிக்கை வைக்கிறேன்.
அது மோசிஞ்சி நாம் விரைவில் தெரிந்து கொள்வோம். உங்களுக்கு ஒரு ஆர்கேட் வெடிக்காய் விளையாட்டு கிடைச்சிருக்கிறது. ஓ, ஒரு ஜாய்ஸ்டிக். இதுக்கு என்ன பண்ணலாம் என்று பார்க்கிறேன். நம்ம அதிரத்து முயல்கிறேன். ஏதாவது நிகழ்கிறதா என்று பார்க்கலாம். விளையாட்டு தொடங்கியுள்ளது. கவனமாக இரு. ஓ, புரிகிறது. பாக்ஸில் இருந்து பொம்மைகளை எடுக்க வேண்டும். சரி, நான் பரமயம் செய்கிறேன். பிராண்டா, மன்னிக்கவும், இது எனது முறை. ஐயோ, என்ன நடக்கிறது? வாவ், நீ செம்மையாக செய்கிறாய் எம்மா.
இது வெறும் தொடக்கம் மட்டுமே. விரைவில் எல்லா சாமான்களும் எனது ஆகிவிடும்.
அதை கொண்டு வா எம்மா. என்னை தொட வேண்டாம், நான் பயந்திருக்கிறேன்.
அந்த விஷயம் நீ எப்படி சொல்றே அது தொடர்ந்து கொள். நான் நிற்க போவதில்லை. நான் உண்மையிலேயே இதை பிடிச்சு தருகிறேன். என் மிகவும் பிடிச்ச பொம்மை கரடி. அது என நம்ப முடியலை. சும்மா நான் வென்று விட்டேன். எல்லா பொம்மைகளையும் நான் எடுத்தேன்.
நிறுத்து ஏம்மா, மற்றொரு பொம்மை எதுவும் இருக்கவில்லை. ஓ இல்லை, நானும் மாட்டிக்கொண்டது போல இருக்கிறது.
எம்மா, என்னை விடு, போதும். விளையாட்டு முடிவுக்கு வந்துருச்சு மிரண்டா. நான் உன்னை காப்பாத்துவேன், காத்துரு.
நான் நினைக்கிறேன் இது முடிஞ்சு விட்டது. சரி, இப்போ எனது ஜாய்ஸ்டிக் வேலை செய்யல. இல்ல எம்மா, நீ மிகவும் விளையாடி விட்டார்.
ஓ my God.
ஓ வாங்க,
இது முடிவு.
செய்த இன்னும் சாப்பிடலாம் ஃபங்க்ஷன். அதுக்கு ப்ராஸ் இது சோ அடுத்த வீடியோவில் சிவம்.